ஐயா கருணாநிதியின் முன்னோர்களான காஞ்சி சங்கராச்சாரியர்கள் தான் இதை செய்தார்கள். காஞ்சி சங்கராச்சாரியர்கள் தான் பெண்களுக்கான, தமிழ்நாட்டில் பெண்களுக்கான கல்வி, சொத்துரிமை இது எல்லாத்தையும் நீக்கியது. அப்ப கருணாநிதியின் முன்னோர்கள் காஞ்சி சங்கராச்சாரியர்கள் உண்மையை என்னைக்காச்சும் இவங்க சொல்லியிருக்காங்களா? சொன்னது கிடையாது.
என்ன நான் சொல்கிறான் பாருங்க, கலைஞரோட முன்னோர் வந்து காஞ்சி சங்கர மடத்தில் உள்ளவங்களாம், சங்கராச்சாரியர் வகராக்கலாம் இவன் சொல்கிறான். ஆ இவன்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. இது எதை வச்சு தெரியுமா இவன் சொல்கிறான்? இவன் தான் அந்த கட்டுக்கதையை சொல்லுவான் தொடர்ந்து. அதாவது தெலுங்கு மன்னர்கள் வரும்போது தான் பார்ப்பனர்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லுவான். அதுக்காக சொல்கிறான், தெலுங்கு பார்ப்பனர் அவங்க, அதனால் கலைஞர் தெலுங்குன்னு பட்டம் குத்துறானுங்கல்ல, அதனால் அவர் முன்னோர் ஆகிட்டார். இவங்க நொன்னா Seeman இருக்கார்ல, அவர் சொல்லுவார், ரெண்டாயிரம் வருஷமாக என் கூட இருக்கான் பார்ப்பனர், அவனை போய் நீ தமிழன் இல்லைங்கிற, தமிழன் தான் அப்படிம்பார். அது எந்த பார்ப்பனர்? அவங்க ஐடியாலஜியாக பார்ப்பனர் ஐடியாலஜியை பின்பற்றலையா அவங்க? ஆ தெலுங்கு மன்னர் ஆட்சி வந்த பார்ப்பனர் தான் வந்து பார்ப்பனர் ஐடியாலஜி பின்பற்றி பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்காம விட்டாங்களா? ஆ நல்லா இருக்குடா உங்க ஆத்தை. ஒரு பக்கமாக நில்லுங்கடா. ஒன்று பார்ப்பனர் இல்லை தெலுங்கு மன்னர் தான் ஆட்சி வந்தாங்கன்னு சொல்லுங்கள், இல்லை பார்ப்பனர் இங்கே முன்னாடியே இருந்தாங்க தமிழ் பார்ப்பனர்னு ஏதாவது கதை சொல்லுங்கள். ரெண்டு பக்கமாக ஆத்துறீங்க. இதெல்லாம் நம்ம கேட்க போனோம்னு வச்சிங்களா, உடனே தமிழ் மன்னருக்கு எதிராக பேசுகிறானுங்கன்னு சொல்லுவானுங்க இவனுங்க. ஆ மன்னர்னாலே ஒரு டுபாகூர் தான். ஆ மக்களை க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு ஆட்சி ஆளுறது அடிமையாக, மன்னர்களோட சாதியை தூக்கிக்கிட்டு சுற்றுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ஆண்ட பெருமுறை பெருமை பேச. அதுதான் உங்களுக்கு உங்கள் காட்டில் மழை பெய்யுது. சரிங்க, தெலுங்கு மன்னர்கள் கொண்டு வந்த பார்ப்பனர் தான் இதை பரப்பிட்டாங்க, சங்கர மடம் தான் இதை பரப்பிட்டு, ஓகேங்களா? அதாவது பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாதுங்கிற சட்டத்தை பரப்பிடுச்சுன்னு வச்சுங்க. ஆ அதுக்கப்புறம் தமிழர் ஆட்சி ஆண்டாங்கல்ல, ராஜாஜி காமராஜர், ஏன் அவங்க ரெண்டு பேரும் கொண்டு வரல? ஆ ஏன் கொண்டு வரல? பேசணும்ல அதை. இவ்வளோ பிரச்சனையை எதுக்கு பேசுகிறாப்புல? கலைஞரோட பேனா தான் மகளிர் சொத்துரிமையை குறித்து எழுதியிருக்கு, அதை சட்டமாக்கியிருக்கு, அதை கொண்டு வந்திருக்கு, இந்தியாவிலே முதல் முறையாக கொண்டு வந்தார்ல. அதை சொல்கிறதுங்க பிரச்சனை பார்த்துங்க. அது வந்து அவருக்கு வந்து நன்மதிப்பு போகக்கூடாதான் கலைஞருக்கு. அதனால் கலைஞர் ஒரு விஷயத்தை முற்போக்காக செஞ்சுருக்காருன்னா அதை பாராட்ட மனசு கிடையாது உங்களுக்கு. அதில் எப்படிலாம் ஓட்டை கண்டுபிடிக்கலாம்.